அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். போன வீடியோவில் ஆன்மீக ரீதியாக திருமாலின் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரம் பற்றி தெரிந்து கொண்டோம். நாம் இப்போது தசாவதாரத்தில் நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்யகசிபுவை நாராயணை பரம்பொருள் என்று வணங்கி வந்த தன் பிள்ளை பிரகலாதனை துன்புறுத்தி வந்தான். பிரகலாதனுக்காக தூணில் திருமால் சிங்க வடிவத்தில் வெளிப்பட்டு அரக்கனை கொன்றார். ஸ்ரீஹரி எடுத்த வராக அவதாரத்தில் தன்னுடைய உடன்பிறப்பாகிய ஹிரண்யாட்சனை கொன்றுவிட்டார் என்று கேட்டதும் இரண்யகசிபு துயரமடைந்தான். அதனால் அவனுக்கு பரந்தாமன் மீது சொல்ல முடியாத கோபம் ஏற்பட்டது. உடனே சூலத்தை தன் கையில் எடுத்தான். தன் அரக்கர் குலக்கூட்டத்தை கூட்டி அவர்களிடம், அரக்கர் குலக்கொழுந்துகளே, நீங்கள் என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உடனே செயலாற்றுங்கள். எனது தமையனின் இறப்பிற்கு காரணமான ஸ்ரீஹரியையும் தேவர்கள் அனைவரையும் அழிக்க வேண்டும். நீங்கள் உடனே புறப்பட்டு போய் அந்தணர்கள், தேவர்கள், பசுக்கள் முதலியவற்றை துன்புறுத்தி கொல்லுங்கள். இரண்யகசிபுவின் கட்டளையை ஏத்த அரக்கர்கள் நோன்பு விரம் மோட்ட பெரியோர்களையும் அந்தணர் கிஸ்லையும் கொன்று குவித்தனர். அழியாத ஆவுளையும் மூன்று உலகங்களையும் அடக்கி ஆளும் வல்லமையையும் வேண்டி பரமனை நோக்கி தவம் செய்ய புறப்பட்டான். மந்திரமலைக்கு எஞ்சியன் வந்தான். கால்கட்டை விரலை தரையிலே ஊன்றினான். கைகளை மேலே தூக்கினான். விண்ணுலகை நோக்கி நின்றான். ஊழிக்காலத்தில் காணும் சூரியனுடைய ஒளிக்கிரணங்களைப் போல செஞ்சடை விரிய காட்சி அளித்தான். உக்கிரமான தவத்தில் பிரம்மனை நோக்கி ஏகாகிர சித்தத்துடன் ஆழ்ந்தான். நாட்கள் நகர்ந்தன. வருடங்கள் பல ஓடின. இவனுடைய தவத்தால் எழுந்த யோகாக்னியின் தகிப்பை தாங்க முடியாமல் சகல ஜீவராசிகளும் வருந்தின. தலையிலிருந்து மேகக்கூட்டம் போன்ற புகைமங்கலம் எழுந்தது. மூன்று உலகத்தையும் அது சூழ்ந்தது. ஆறுகளும் சமுத்திரங்களும் கொந்தளித்தன. திசைகள் எங்கும் ஒரே தீப்பொறி கக்கி அனல் எரிந்தது. தேவர்கள் அவனுடைய தவபலத்தினால் தாங்கள் பஸ்பமாகி விடுவோமோ என பயந்தனர். தேவர்கள் உடனே பிரம்மாவிடம் முறையிடச் சென்றனர். பிரம்மாவிடம், தேவதேவே, உங்கள் பதவிக்கே ஆபத்து தரும் வகையில் இரண்யகசிப்பு தவம் மேற்கொண்டு இருக்கிறான். அவனது தவத்தால் உண்டாகும் அக்னியை எங்களால் தாங்க முடியவில்லை. உடனே அவனது தவத்தை நிறுத்த ஏதாவது செய்யுங்கள் என்றனர். தேவர்கள் சொன்னதை கேட்ட பிரம்மா மந்திரமலை சாரலுக்கு வந்தார். அங்கே இரண்யகசிப்பு இருந்த இடத்தில் புற்றும் புதர்களும் மூடி கிடந்தன. எறும்பு அரித்த தோலும் சதையும் மிஞ்சி எலும்புக்கூடாக இருந்தான். அவனை இந்நிலையில் பார்த்து, இரண்யா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அவன் மீது தன் கமண்டல தீர்த்தத்தை தெளித்தார். கட்டையில் மூண்ட தீ என கசிப்பு வெளிவந்தான். உருக்கி வார்த்த பொன்மேனியுடன் பிரம்மாதேவனை வணங்கினான். லோகபிதாவே, உங்களுடைய சிருஷ்டி எதனாலும் எனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது. அது மட்டுமே எனக்கு உள்ளும் புறமும் பகலிலும் இரவிலும் விண்ணிலும் பூமியிலும் மரணம் ஏற்படக்கூடாது. தேவர்களாலும் ஜெயிக்க முடியாதபடி நல்ல வல்லமையை வீரத்தை எனக்கு தாங்கள் தந்தருள வேண்டும்.
மூவுலகத்தையும் நானே கட்டி ஆள வேண்டும். லோகபாலகருள் தேவரீராகிய தாங்கள் அனுபவிக்கும் பெருமையை நான் அடைய வேண்டும். யோகம், சமாதி, தவம் முதலியவற்றால் ஏற்படும் சக்திகள் அனைத்தும் எனக்கு வரச் செய்ய வேண்டும் என்று வரம் கேட்டான். பிரம்மாவும் வேறு வழியின்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்துவிட்டு மறைந்தார். இரண்யகசிப்புவுக்கு இப்படி ஒரு வரத்தை பிரம்மா கொடுத்து விட்டாரே என் தேவர்கள் அனைவரும் வருந்தினர். வரத்தை பெற்று திரும்பிய இரண்யகசிபு தன் எண்ணத்தை உடனே நிறைவேற்றிக் கொண்டான். தேவலோகம் சென்று தேவேந்திரனை விரட்டினான். சொர்க்கலோகத்தையும் தன் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தான். தேவேந்திர சும்மாசனை நேரி அமராவதி பட்டினத்து அரண்மனையில் வாசம் செய்தான். வேள்விகள் மூலம் வரும் அவிர்வாகம் முழுவதையும் அவனே கிரகித்துக் கொண்டான். மூவுலகையும் பல்லாண்டுகள் கொடுங்கோல் ஆட்சி செய்தான். அவனால் இழைக்கப்பட்ட தீமைகள், கொடுமைகள் பெருமாளிடம் சென்று தேவர்கள் முறையிட்டார்கள். விரைவிலேயே அவனை வதைப்பதாக அவர்களுக்கு அசரீரி மூலம் அறிவித்தார். இந்த அரக்கர்களின் அரக்கனாகிய இரண்யகசிபுவின் கொடுங்கோலாட்சியை நான் அறிவேன். அதற்கு ஆவன செய்கிறேன். கொஞ்சம் பொறுத்திருங்கள். எவன் தேவர்கள், பசுக்கள், வேதங்கள், வேதியர் ஆகியோர் மீதும் பகைமை தலை தூக்குமோ அப்போதே அவன் அழிந்து போவான். இந்த அரக்கராஜன் தன் மகன் பிரகலாதனை துன்புறுத்துவான். அவனே கொல்ல சித்தமாவேன் என்றார். இரண்யகசிபுவிற்கு கிலாதன், பிரகலாதன், அனுகிலாதன், சமகிலாதன் என 4 புதல்வர்கள் பிறந்தனர். அவர்களில் பிரகலாதன் மட்டும் சிறந்த vishnu பக்தனாக எப்பொழுதும் ஸ்ரீமன்னாராயணனின் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தான். அசுரகுரு சுக்ராச்சாரியாருக்கு சண்டன், அமர்கன் என 2 பிள்ளைகள். இரண்யகசிபு அவர்களை தன் புதல்வர்களுக்கும் மற்றும் அரசியல் அதிகாரிகளுடைய குமாரர்களுக்கும் ஆசிரியராக இருந்து பணியாற்றச் செய்தான். வந்த கசிபு தன் செல்வகுமாரனை மடியில் அமர்த்தி கொஞ்சி மகிழ்ந்தான். அது சமயம், குமாரா, நீ இத்தனை நாளும் என்ன கற்றாய்? அவற்றை எனக்கு சொல் என்றான். அப்பா, நான் கற்ற அனைத்தையும் எப்படி கூறுவது? ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்கள், நான் பதில் கூறுகிறேன் என்றான். கசிபும் அவ்வாறே மனிதனுக்கு நலம் தருவது எது என்று வினவினான். எவர் ஆசை, பற்று முதலியங்களை அறவே விட்டுவிட்டு அவைகள் எல்லாம் வெறும் மாயாயி, மாறாக ஸ்ரீஹரியே மெய்யான பொருள் வாக்கியம் பெற்றவர்கள் என்றான் பிரகலாதன். பரமவிரோதியான ஸ்ரீஹரியின் பெயரை உச்சரிக்கிறானே என சிறுவனை கடிந்து கொண்டு அவனுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியார் வரச் சொல்லுங்கள் என்றான். எல்லாம் ஸ்ரீஹரியின் செயல் என்று எங்கள் வார்த்தைகளை உதாசீனம் செய்தான். இதை தங்களிடம் எப்படி கூறுவது என்றே இத்தனை காலம் நாங்கள் தயங்கினோம் என சிறுவனை கடிந்து கொண்டு இனி தனிமையிலே அமர்த்தி பாடம் கற்பியூன் என்றான் பிரசங்கர். பாடங்கள் கூறிக்காது பின்பு பிரகலாதனின் அறிவு கூர்மையை பார்த்து அவனிடம் ஆசிரியர்கள் கேட்டார்கள். அப்பனே பிரகலாதா, மற்றவர் யாருக்கும் இல்லாத இந்த மாறான புத்தியை உனக்கு யார் கற்பித்தது? இல்லை உனக்கு தானாக வந்ததா? உண்மையைச் சொல் என்றனர். பிரபாத்தை நீ என்றரும் பிரித்து பார்க்கும் புத்தி வெறும் மாயை.
அவன் அருளால் பேதம் என்பது வெறும் பொய், அவனே மெய் என்பதை அந்த ஸ்ரீ ஹரியே, அவரைத் தவிர வேறில்லை. பிறகு அகம் பொருள் இன்பம் பற்றி பாடம் சொல்லிக் கொடுத்துவிட்டு அவனது தந்தையிடம் அழைத்துச் சென்றனர். பிரகலாதா, நீ படித்ததில் மிகவும் சிறக்கமான ஒன்றைச் சொல் கேட்கிறே என்றான். அதற்கு பிரகலாதன், ஹரியின் கதைகளை கேட்க வேண்டும், அவன் லீலைகளை வாயார பேச வேண்டும், ஹரி உருவத்தை நினைக்க வேண்டும், ஹரியின் சேவையே உத்தமம், ஹரி பூஜையே சிறந்தது, காலம் முழுவதும் ஹரியை பின்பற்ற வேண்டும் என்றான். அந்தணர்களே, நீங்களே ஆசிரியர்களாக இருந்து இதைத்தான் கற்றுக் கொடுத்தீர்களா என்று கடுமையான குரலில் கசிப்பு கர்ஜித்தான். ஆசிரியர்கள் நடுநடுங்கி, அரசே, நாங்கள் இதை கருத்து கொடுக்கவில்லை என்றனர். உடனே குருமுகமாக அன்றி, இதையெல்லாம் நீ யாரிடம் கற்றாய் என்றான் கசிபு. அதற்கு பிரகலாதன், தந்தையே, உலக இன்பங்களில் ஆசைப்பட்டு உழல்பவர்களுக்கு யார் சொல்லியும் பக்தி வராது, தானாகவும் பக்தி ஏற்படாது. ஆனால் முற்றிலும் துறந்த தொண்டர்களுக்கே இறைவனை அறியும் பாக்கியம் கிடைக்கும் என்றான். இப்படி ஹரியை நாமத்தையே உச்சரிக்கும் இந்த பிள்ளை எனக்கு தேவையில்லை, இவனை கொன்றுவிடுங்கள் என்று ஆணையிட்டான். அவனை எப்படி எல்லாமோ கொல்ல முயன்றும் இரண்யனின் ஆட்களால் பிரகலாதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடனே தன் குலகுரு சுக்ராச்சாரியாரிடம் இதை பற்றி கேட்டே ஆக வேண்டும் என்ற முடிவோடு சிறுவனை ஆசிரியர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சுக்ராச்சாரியாரிடம் சென்றான் இரண்யன். ஆசிரியர்கள் மிகவும் கண்டிப்புடன் அவனுக்கு அசுர தர்மங்களை உபதேசிக்க முயற்சித்தனர். அவனோ தன் சக மாணவர்களுடன் விளையாடச் சென்றான். பிரகலாதன் தன் சகாக்களுக்கு ஸ்ரீஹரியின் பெருமையையும் புகழையும் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தான். அப்போது அந்த மாணவர்கள், பிரகலாதா, குருவிடம் உபதேசம் பெறாமல் இப்படி ஞானம் பேசும் அறிவு உனக்கு எப்படி வந்தது என்று வினவினர். போழர்களே, என் தந்தை பிரம்மாவை குறித்து அதீத பராக்கிரமும் அழியா வாழ்வும் பலமும் தேடி மகேந்திரகிரிச்சாரலில் உக்கிரதவம் இயற்றினார். அது சமயம் அவருக்கு பயந்து இருந்த தேவர்கள் தைரியத்தோடு தத்தம் இருப்பிடம் வந்து அசுரத் தலைவராகிய என் தந்தை இல்லாத காரணத்தால் அசுரர்கள் தேவர்களிடம் தோற்று ஓடினார்கள். இந்திரனோ அசுரேந்திர பட்டினத்தை சூறையாடினான். அது சமயம் கர்ப்பவதியாகிய என் தாயாரை பிடித்து இழுத்து கொண்டு போனான். வழியில் நாரத மகரிஷி அவனை சந்திக்க நேர்ந்தது. இந்திரனே, நீ கர்ப்பவதியான பெண்ணை, அதிலும் நிராதரவான ஒரு பெண்ணை இப்படி வருத்துவது தகாது. மேலும் இவர் பிறர் ஒருவனுடைய மனைவி அல்லவா என்று நாரதர் இந்திரனை கேட்டார். நாரதரை இந்திரன் வணங்கி, மகரிஷியே, அசுர மகிஷியான இவளுடைய கர்ப்பத்தில் தேவர்களை வதைக்கும் சிசு உருபெற்று வருகிறது. இவளுக்கு நான் தற்சமயம் எந்த கேடும் செய்யப்போவது இல்லை. அவள் கருத்தரித்தவுடன் எனது எதிரியை முளையிலேயே கிள்ளிவிட்டு இவளை பாதுகாப்புடன் அனுப்பி வைப்பேன். இந்திரனே, நீ நினைப்பது முற்றிலும் தவறு. இவள் கருவறையில் வளரும் சிசு அசுரகுல பிறப்பாக இருந்தாலும் அந்த சிசு சிறந்த பாகவத உத்தமனாக விளங்கப் போகிறான். ஸ்ரீஹரியிடம் அளவற்ற பக்தி கொண்டு அனைவராலும் போற்றப்படுவான். அவனால் உனக்கோ தேவர்குலத்திற்கோ எந்தவித தீங்கும் ஏற்படாது என்றார் நாரதர்.
இதை கேள்விப்பட்ட இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். மேலும் நாரதர் தங்கள் கருத்துப்படி இவளை பாதுகாப்புடன் அவனது இருப்பிடத்திற்கு அனுப்பி விடுகிறேன் என்று அவளது காலடியை தொட்டு வணங்கினான். அதன் பிறகு என் தாயாரை நாரதர் தன் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று ரட்சித்தார். என் தந்தை தவம் முடிந்து திரும்பியதும் அவளை அனுப்பி வைத்தார். அச்சமயம் கேட்ட உபதேசங்களை என் தாயார் தந்தையின் மீதுள்ள பற்றுதலால் மறந்துவிட்டாள். ஆனால் கருவில் இருந்த நான் அவ்வுபதேசங்களை கேட்டேன். அதை மறக்கவில்லை. எனவே தான் நான் பிறக்கும் போதே ஸ்ரீமன் நாராயணனிடம் அளவற்ற பக்தியுடன் பிறந்தேன். எனவே தோழர்களே, பிறப்பு, உருவாதல், வளர்த்தல், நசித்தல், இறப்பு முதலிய ஆறும் இந்த உடம்புக்கு மட்டும் உரியவை, ஆத்மாவிற்கு அல்ல என்பதை நீங்கள் மட்டுமே உணர வேண்டும். நாம் நம் பக்தியினால் மட்டுமே நாராயணனை சந்தோஷமடைய செய்ய முடியும். தீய குணங்களை விட்டுவிட்டு நாள்தோறும் ஹரிபஜனை செய்ய வேண்டும் என்றும் கூறினான். இப்படி பாடம் கேட்க வந்த பிள்ளைகளிடம் பிரகலாதன் ஹரிபஜனை செய்வதை அறிந்த ஆசிரியர்கள் இரண்யனிடம் சென்று கூறிவிட்டனர். கடும கோபமடைந்த இரண்யன் பிரகலாதனை இழுத்து கொண்டு வரும்படி ஆணையிட்டான். பிரகலாதன் வந்ததும் இடி முழங்குவது போல கர்ஜித்தான். மூன்று உலகங்களும் என் பெயர் சொன்னாலே நடுநடுங்கிறது. அது என்கிற நலங்களும் எனக்குள் அடங்கி கிடக்கின்றன. வாவ்! தேவாதி தேவர்கள் எல்லாம் என்னிடம் மதிப்பு வைத்து என் பேச்சை கேட்டு நடக்கிறார்கள். அப்படி இருக்க பரம விரோதியான ஸ்ரீஹரி என்னை விட எந்த விதத்தில் மேலானவன் ஆகிவிட்டான்? அவிப்பிரா தெந்தான அவரே ஆகேமா? நானிக்கே ஸ்ரீஹரி என்னை விட அனைத்திலையும் ஐந்து விதத்தில் மேலானவன் ஆகிவிட்டான். நானிக்கே ஸ்ரீஹரி என்னை விட எந்த விதத்தில் மேலானவன் ஆகிவிட்டான்? இதைக் கேட்டு கோபமடைந்த இரண்யன், மடப்பதரே, எங்கும் நிறைந்திருக்கும் உன் ஹரி இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்று வினவினான். தந்தையே, அவர் சர்வவியாபி, அவர் இல்லாத இடமே இல்லை என்றான் பிரகலாதன்.